தான் செய்யணும்னு இல்லை. சரிங்களா லீலாவதி சிஸ்டர்? நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு குழந்தை தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு காசு செலவு பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி ஆதரவு இல்லாதவங்களுக்கு ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கு பண்ணுங்க. ஒரு நாள் பண்ணினாலும் அது கடவுளை சேர்ந்துடும். வணக்கம் பிரின்சி சொல்லியிருக்காங்க. ஹாய் மலரக்கா, welcome. Krish bike rider வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கிரிஷை? சாப்பிட்டீங்களா? ஆரம்பிச்சிட்டான். இல்லை உங்களை யாரையும் எதுவும் சொல்லலை, சுவிட்ச் போட ஆரம்பிச்சிட்டான். அதான் லைட்டு பிரகாசமாக எரியுது, ஆஃப் ஆகுது, எரியுது, ஆஃப் ஆகுதா? I am fine அக்கா. நீங்கள்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் கிரிஷ் தம்பி. சாப்பிட்டீங்களா? இறக்கி விட வேணாமா? ஹாய்ப்பா, ஹாய், வாங்க வாங்க. ஒசாமா சார் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கிரிஷ் தம்பி, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சா சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஐயோ, என்னது வடிவேலு கற்பையா? ஹாய் வடிவேலு ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டேன் கிறிஸ் தம்பி. எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஒசாமா சார்? சமைக்கல, சாதம் மட்டும் தான் வடித்தேன். அப்புறமா தான் மற்றதெல்லாம் பண்ணணும். சாதம் வடித்தேன், நேற்று வச்சு ரசம் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டேன். முறுக்கு சுட்டுட்டு இருந்தேன்னா முறுக்கு வச்சு ரசம் அதை வச்சு சாப்பிட்டேன். தம்பி டிவி கொஞ்சோண்டு சவுண்டு குறைன்ட்டேன். எங்க அந்த பொண்ணை காணும் லீலாவதிய? அட அக்கா என்ன மறந்துட்டீங்களா? அடப்பாவி கடவுளே, ஏதோ ஒரு பேர்ல வந்தா நல்லா பேசிட்டு இருந்தேன், ஒரிஜினல் பேர்ல வந்தா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, நான் தான் சட்டி இதுலயே இருப்பா கிறிஸ்தம்பி, நல்லா இருக்கு. Okay, wish you many more happy returns of the day my dear Thangam. I love you my baby sweetheart. நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க, நீங்களும் உங்கள் குடும்பமும். Thank you so much Leelavathi sister. Actually நாளைக்கு என்னோட பெரிய பையன் தொட்டி ஆடுறாருல,
எங்க பர்த்டே நாளைக்கு.
அவருக்கு பர்த்டே. இப்போ என் மடியில இருந்தார்ல, அவருக்கு சண்டே. நாலு நாள் கேப்பு
எனக்கு தான் பர்த்டே நாளைக்கு.
வந்துருச்சு.
நாளைக்கு எனக்கு பர்த்டே இல்ல, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கொண்டாடுறோம்.
குங்குமம் நல்லா வைப்பேன் நெத்தியில. ஆ நல்லா தானே இருக்கு, நல்லா தான் இருக்கு சார்.
ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கொண்டாடுறான்னு சொன்னேன்.
அது ராணி குங்குமத்தை காணோம், இங்கே வச்ச குங்குமம் கொட்டிருச்சு.
வெளியில போட்டிருக்கேன்.
Hi hi Joseph bro, good morning, have a nice day. எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக பேர் மாற்றிட்டேன். ரொம்ப நன்றி கிறிஸ்தம்பி. இந்த பேரையும் கூப்பிட முடியல, அந்த பேரையும் கூப்பிட முடியல, ரொம்ப சங்கடமாக போச்சு.
நான் போட்டேன்டா.
அப்படி ஒரு பேர் வைக்க என்னப்பா உன்னை தூண்டுச்சு? அக்கா நான் மணப்பாறை. வடிவேலு ப்ரோ நான் மன்னார்குடி. நலமா?
போட்டாலே என்ன இப்படி இருக்கே?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
முடிக்கு கீழே குழுக்குல அது கீழே என்ன?
ஒரு வழியாக லைக்கு போட்டுருங்க கிறிஸ் தம்பி, ஒரு வழியாக லைக்கும் போட்டுருங்க. அக்கா இன்னைக்கு என்னோட பர்த்டே.
நீ உடைச்சு பாரு, கண்ணாடியில போய் பாரு, கண்ணாடியில போய் பாரு எப்படி இருக்கான்னு நோயிட்டு.
ஐயோ சோ ஸ்வீட். உங்கள் பேர் என்ன? மிராக்கிள் மேக்கர். உங்கள் உங்கள் பேர் என்ன?
இங்க என்னடா அடிபட்டிருக்கு?
Wish you many more happy returns of the day. Hi அக்கா, நான் அரியலூர் பால்ராஜ் ப்ரோ. வாங்க வணக்கம், இனிய காலை வணக்கம். நலமா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? அது ஏன் பட்டப்பேர் அக்கா? So secret. என்ன சீக்ரெட்னு என் லைவ்ல சொல்லி வாயை பொத்துற?
அப்பா அம்மா நான் தூங்கிட்டேன்.
ஊரறிஞ்ச ரகசியம் உலகறிஞ்ச ரகசியமாப்பா உன் பேரு. நீங்க என்ன அக்கறையுடன் கும்பிடும்போது நல்லா இருக்கு. I love you அம்மா. அட கடவுளே, அம்மாவா? Mohideen bro good morning, have a nice day. Please like போடுங்க. கிரிஷ் ஒசாமா சார் லைக் போடுங்க. கிரிஷ் தம்பி லைக் போடுங்க. என்ன தெரிஞ்ச ஐடியா லைக் போட மாட்டேங்கிறாங்க ஐயா. என்ன ஸ்பெஷல் அக்கா? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, இனிமேல் தான் சமைக்கணும். ஆ ஆ
இந்த பக்கம் பாரு,
என்ன சொல்லு?
இந்த பக்கம் பாரு, கண்ணை மூடி இருக்கேனா தூங்குறேனான்னு பாரு.
ஆ ஆமாம்.